மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகரின் புறநகர் பகுதியான சேந்தங்குடி வள்ளலாகரம் ஊராட்சி விளங்கி வருகிறது. இந்த ஊராட்சி பகுதியில் கூட்டுறவு நகர், பாலாஜி நகர், வலம்புரி நகர், திருவள்ளுவர் நகர் உள்ளிட்ட பல்வேறு குடியிருப்புகள் அமைந்துள்ளன. 1000த்திற்கும் மேற்பட்ட வீடுகள் அமைந்துள்ள இந்த ஊராட்சியில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக சாலைகள் எதுவும் போடப்படவில்லை. இதன் காரணமாக சாலைகள் குண்டும் குழியுமாக காணப்படுகின்றன. சிறிய அளவில் மழை பெய்தாலும் சாலைகள் சேரும் சகதியுமாக மாறி வாகனங்கள் செல்ல முடியாத நிலைமை ஏற்படுகின்றது. இதன் காரணமாக இப்பகுதியில் சென்று வந்த மினி பேருந்து போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள், வேலைக்கு செல்பவர்கள் உரிய நேரத்திற்கு செல்ல முடியாத நிலையில் பல்வேறு இருசக்கர விபத்துகளும் ஏற்பட்டு பொதுமக்கள் காயமடைந்துள்ளனர். சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகியோரிடம் மனு கொடுத்தாலும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு அளித்துள்ள குடியிருப்போர் நலச்சங்க நிர்வாகிகள் தொடர்ந்து சாலையை சீரமைக்காவிட்டால் சாலை மறியல் உள்ளிட்ட தொடர் போராட்டங்களில் ஈடுபட போவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
மெயினாக போராட்டம் மெயினாக கலந்துக்கிறார்.
கூட்டுறவு நகரவாசிகள் சங்கமும் வலம்புரி நகரவாசிகள் சங்கமும் இணைந்து இன்றைய தினம் பூம்புகார் ரோடு சீர்காழி சாலை இணைக்கும் சாலையை தார் சாலை வேண்டி இன்று கலெக்டரிடம் மனு கொடுக்க வந்துள்ளோம். இந்த தார் சாலை வேண்டி பல முறை போராட்டம் நடத்தியும் எந்தவித பலனும் இல்லாமல் போயிற்று. அதனால் கடைசி முறையாக கலெக்டரிடம் மனு கொடுத்து வரும் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று மிகப்பெரிய சாலை மறியல் போராட்டம் சேந்தங்குடி ஆர்ச்சரியில் நடைபெற இருக்கின்றது. அதற்காக இன்று கலெக்டரிடம் கூட்டுறவு நகரவாசிகள் சங்கமும் வலம்புரி நகரவாசிகள் சங்கமும் இணைந்து மனு கொடுத்துள்ளோம்.
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி 2 மணி நேரத்திற்கு மின் கட்டணம் 100 யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் 70,000, அரை நாள் வாடகை ரூபாய் 40,000. இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் 15 2025க்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9942329632. மற்றொரு எண் 9965409622.